ஸ்ரீ குருப்பியோ நமக. உலகளாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். காரணமே இல்லாமல் என் மீது அன்பு வைத்திருக்கிற, பாசம் வைத்திருக்கிற, என்னுடைய உரையை கேட்டு மகிழ்ந்து நான் கற்றுக்கொண்ட ஆன்மீகம், நான் கற்றுக்கொண்ட குருமார்களை எல்லாம் வணங்கி நான் உங்களுக்கு தருகின்ற வாழ்வினுடைய குறை நிறைகளை களைந்து உங்கள் வாழ்வில் ஒரு உன்னதமான நிலையை நீங்கள் பெறுவதற்கு உங்கள் குலதெய்வத்தினுடைய அருள் கடாட்சத்தினாலும் உங்கள் தாய் தந்தையருடைய வழிகாட்டினாலும் என் வாயிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தைகள் வந்து விழுந்து நீங்கள் அதை கேட்டு கடைப்பிடித்து வாழ்வில் உயர்வடைய நான் எல்லாம் வல்ல எம்பெருமான் திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரரையும் காஞ்சி மகா பெரியவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்றைக்கி 2025ஆம் வருடம் சனி பெயர்ச்சி. பொதுவாக இங்கே பக்கத்தில் நான் ஒரு போர்டு வச்சுருக்கிறேன். இது வரைக்கும் நான் இந்த மாதிரிலாம் பண்ணதில்லை. இப்போ என் மக்களுக்கெல்லாம் நிறைய குழப்பம் வருகிறது. அதனால் இந்த அறிவிப்பு பலகையோட உங்களோட நான் கலந்து மகிழ்கிறேன். இப்போ வந்து இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னோடனே நம்ம நிறைய பயம் வரும். காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் அப்படிங்கிறது சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம். சனி பகவானை கண்டு நம்ம பயப்படக்கூடாது. காரணம், நமக்கு தவறாகவே பயமுறுத்தி பயமுறுத்தி கற்பிக்கப்பட்டு விட்டார்கள். சனிக்கிட்ட போய் நிற்காத அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ சனி இல்லை என்றால் இந்த உலகத்தில் உள்ள உயிர்களே இல்லை. இந்த உலகத்தில் ஒரு உயிர் வந்து பிறக்கணும் அப்படின்னா சனினா ஈக்குவல் டு கர்மா, தொண்டுகள், அது செய்ய வேண்டிய பணிகள், அது ஆற்ற வேண்டிய கடமைகள் அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதை கர்மான உடனே தவறான பாதையில் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. அதனால் நம்முடைய பல குருமார்களெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டதை வச்சு தான் நம்ம இங்கே ஒரு விஷயத்தை சொல்கிறோம். ஸோ நீங்கள் இதை பொறுமையாக கேட்டிங்கன்னா நீங்கள் சனியை பற்றி பயப்பட மாட்டீங்க. இப்போ நல்ல கர்மாவை அனுபவிக்கிற மாதிரி இருந்தால் சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து கும்பத்தில் இருக்கிறார். அவர் வந்து மார்ச், அவர் கிட்டத்தட்ட மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை இன்னைக்கு சனி பகவான் எங்கே கிளம்புறாரு? உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அமாவாசை அடுத்து பிரதமை திதியில் 9:44 PM மாலை வேளையில் அவர் கும்பத்திலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு பிரவேசம் ஆகிறார். இப்போ மீனராசிக்கு பிரவேசமானால் என்ன செய்வார்? நல்லதை தருவார். குருவினுடைய வீட்டில் இருக்கிறார், சொந்த வீட்டில் இருந்தார். இப்போ அங்கே போகிறார். இப்போ இந்த சனி பகவான் அங்கே போகும்போது அங்கே அவரை வரவேற்கிற மாதிரி சுபக்கோள்கள், இங்கே கோள்களை வச்சு தான் நம்ம பேசுகிறோம். இப்போ சனிக்கு நண்பராக இருக்கக்கூடிய ஒரு புதன், சுக்கிரன், குரு பகவான், இந்த மூன்றும் சுபக்கோள்கள். இவங்க 3 பேரும் சனி போகிற வீட்டில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை சனியினுடைய குணங்களை எல்லாம் அவருடைய பார்வையால் சொல்லுவார். 3, 7, 10ஆம் பார்வை. இப்போ சனி இருந்த இடத்துக்கு நன்மை செய்வார். சனியினுடைய பார்வைக்கு மாத்திரம்தான் கொஞ்சம் நெகட்டிவான எனர்ஜி. அப்போ அதை என்ன செய்யும்? அந்த பார்வை அந்த பாவத்தை என்ன செய்யும்? இருளாக்கி விடும்.
கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவான் 7ஆம் இடத்துக்கு வர்றார். சனி பெயர்ச்சி 2025 மார்ச் 29 சனிக்கிழமை உத்திரட்டாதியில் அமாவாசை பிரதமையில் வர்றார். இதான் ராசிக்கு 7ஆம் இடம், மனைவி ஸ்தானம், வெளி உலகம், சமூக தொடர்பு, காதல், திருமணம், நண்பர்கள், கூட்டுத்தொழில், சுயதொழில், வெளி உலகத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா உதவிகளும் தாமதமாக கிடைக்கும், தாமதமாக கிடைக்கும். அப்போ இந்த 7ஆம் இடம் என்பது வெளி உலகம். இப்போ பொறுமை, சகிப்புத்தன்மை, எளிமை, நிதானம், அன்பு இதாக இருக்கணும். ரொம்ப பொறுமையாக இருக்கணும். உடனே நடக்காது. 7ஆம் இடம் என்ன? மனைவி. அவங்க ஒரு வேலை சொன்னால் நடக்க செய்ய மாட்டாங்க. ஏன் சாமி அப்படி? சனி பகவான் பொறுத்தளவில் 9 கோள்களில் 8 கோள்களை தாண்டி அவர் தான் லாஸ்ட்ல இருக்கார். அவருடைய தூரம் ஜாஸ்தி, அதனால் அவர் ரொம்ப மெதுவாக தான் செயல்படுவார், மந்தமாக இருப்பார். இந்த இடத்தில் இருள் கிரகம் உட்கார்ந்து இருக்கிறது. இந்த வீட்டிற்கு வெளிச்சம் பத்தாது. வெளிச்சத்தின் தேவை உள்ளவர்கள் நீங்கள். இருள் கிரகம் அங்க உட்கார்ந்து இருக்கிறனால இந்த வீட்டினுடைய அனுபவிப்பதை, 7ஆம் வீடு என்பது அனுபவிக்கக்கூடிய விஷயத்தில் உங்களுக்கு என்ன கிடைக்காது? அந்த பாவத்தை அனுபவிக்க முடியாது. அதனாலதான் 7ல சனி இருந்தா கண்ட சனி. அப்போ உறவுகள்ல பிரச்சனை ஏற்படும். அப்ப 7ஆம் இடம் என்பது மனைவி மக்களை குறிக்கிறது. 7ஆம் இடம் கண்டத்தை குறிக்கிறது. அப்ப நம்ம கிடைக்காதனால வழக்கமாக நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற நாம எப்போதும் போல வாழ்க்கை வாழ்வோம். ஆனா இங்க சனி பெயர்ச்சி ஆகி இங்க ஒரு சிரமத்தை கொடுக்குதுன்னு தெரியாது. ஏற்கனவே ராகு அங்க இருக்கிறார். இந்த சனி அங்க போகும்போது ராகு வரும் பொழுது தொழிலில் பிரச்சனை ஏற்படும். ரொம்ப கவனமா இருக்கணும். கூட்டாளிகளில் பிரச்சனை வந்துடும். அப்ப இதெல்லாம் தெரிஞ்சு விழிப்புணர்வா அறிவுபூர்வமா நீங்க இருக்கணும். சரி, சனி இங்க இருக்கிறாரு, கண்ட சனிங்கிறீங்க, கஷ்டத்தை அப்படி நோகாம சொல்றீங்க. இங்க குருவோ சுக்கிரனோ புதனோ இருந்தா பயப்பட வேண்டியதில்லை.
சுபகோள்கள் இருந்தா பயப்பட வேண்டியதில்லை. இல்லைன்னா சுபகோள்கள் இந்த வீட்டை பார்க்கணும், எங்கேயாவது இருந்து இந்த வீட்டை பார்க்கணும். எங்க? உங்க ஜாதகத்துல, பிறந்த ஜாதகத்துல. பிறந்த ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இது ஒன்றும் பெரிய பாதிக்காது. ஏழரை சனி, கண்ட சனி, அட்டம சனியில வீடு கட்டினவன், கல்யாணம் பண்ணவன், குழந்தை பெற்றவன், வெளிநாட்டுக்கு போனவன்லாம் இல்லையா? அப்ப எல்லாம் அப்படி பார்த்தா என்ன சனி அப்படியே தானே என்ன வீட்டிலேயே உட்கார்ந்து இருக்கிறதா? பிழைப்பு நடத்த வேண்டாமா? அதனால சனி அப்படியெல்லாம் செய்ய மாட்டார். இப்ப கன்னி ராசிக்கு 2ஆம் இடம் நல்லா இருக்கு, 3ஆம் இடம் நல்லா இருக்கு, 5ஆம் இடம் நல்லா இருக்கு, 11ஆம் இடம், 10ஆம் இடம். கன்னி ராசிக்கு எந்த வீடு நல்லா இருக்கு? 9ஆம் இடம். அப்ப வெளி உலக தொடர்புல தான் ஒரு கசப்பு இருக்கு ஒழிய மற்றபடியெல்லாம் நல்லா இருக்கு. சரி, அப்ப கன்னிராசிக்காரங்களுக்கு 2ஆம் இடம் இப்ப குடும்பம். அப்ப 2ஆம் இடம் பணம் சம்பாதிக்க வழிமுறைக்கு இந்த வீட்டிற்கு 6ஆம் இடமும் காலச்சக்கரத்துக்கு 12ஆம் இடத்துலையும் மீனத்தில் இருக்கிறனால கடல் கடந்து சென்று வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் சென்று பொருள் ஈட்டலாம் அப்படிங்கிறவங்க படிக்கலாம், வேலை பார்க்கலாம், அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும், அமோகமா இருக்கும். குடும்பத்தில் பொறுத்தளவில் இங்கே சனியின் பார்வை இல்லை. சனி இந்த 2ஆம் வீட்டிற்கு ஸ்தான பலத்தோடு இருக்கிறார். நல்ல பலன் கிடைக்கும். தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியம் எல்லாம் அமையும். அப்புறம் 3ஆம் இடம். 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம். விஜயம்னா வெற்றி. அப்ப இந்த வீட்டிற்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான் அப்ப என்ன ஆகுது? அப்ப இளைய சகோதர சகோதரர்கள் வகையில அவர்களுக்கு பொருளீட்டுவதிலும் அவர்களுக்கு குடும்பத்திலையும் ஏற்பட்ட பிரச்சனைகளில் நீங்கள் போனால் அது மூலியமா ஒரு அசிங்க அவமானம் வந்து சேரும். இதுதான் உண்மை. அப்ப 3ஆம் இடம் பயணம், வெளிநாடு வெளிமாநிலம் போகலாமா? போகலாம். காலச்சக்கரத்துக்கு 12, உங்களுக்கு 5, உங்களுக்கு 3ஆம் இடம் நல்லா இருக்கு. அப்ப ஜாதகருக்கு வெளிநாடு போலாமா? உங்க சகோதரர்களுக்கு நல்லா இருக்கும். உங்கள் தொழில ஒரு சொத்தை வித்து மாத்தி அமைக்கிறதுக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். சரி, கன்னிராசிக்காரங்களுக்கு அடுத்த 4ஆம் இடம் தாயாருக்கு எப்படி இருக்கும்? இங்க பாருங்க, தாயாருக்கு இங்க ஒரு கசப்பு இருக்கு. 4ஆம் இடத்துல சனி, நிம்மதி இருக்காது. தாயாருடைய வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகத்துல நிம்மதி இல்லை. தாயாருக்கும் பாதிப்பு. சனியினுடைய 10ஆம் பார்வை, காலச்சக்கரத்துக்கு 12, வைத்திய செலவு வந்துடும் அப்படிங்கிறத காட்டு. வீடு கட்டலாமா? வீடு கட்டி விரயமாகலாம், வீடு கட்டி துன்பத்தை பெறலாம். அப்ப ஏற்கனவே பிரச்சனை இருந்ததுன்னா சரி பண்ணி கொள்ளணும். வீடு வாஸ்து சாஸ்திர குறைபாடுகளோடு கூடியதாக அமைகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. சரி, அடுத்தாப்புல கன்னிராசிக்கு 5ஆம் இடம்.
ஐந்தாம் இடம் அறிவு, புத்தி, மனம், பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகள், சிறப்பறிவு, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையிலையும் நிம்மதியை கொடுக்கக்கூடியது. அந்த வீட்டுக்கு அது மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறார். ஆனால் நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கு ஒரு திருமண பாக்கியம், குழந்தைகளுக்கு கல்வி, குழந்தைகளுக்கு ஒரு இடம் வாங்கி கொடுத்தல், தொழில் அமைத்து கொடுத்தல் எல்லாம் சிறப்பாக அமையும். குழந்தைகளுடைய கல்யாணம், காதல் இவைகள் சிறப்பாக இருக்கும். அடுத்தாப்புல எடுத்துக்கிட்டீங்கன்னா சிம்ம கன்னிராசிக்கு ஆறாம் இடம் உத்தியோகம். அங்கே ஒரு ஸ்டார் மார்க், கருப்பு மார்க் இருக்கு. அந்த ஆறாம் இடத்திற்கு அதிபதி ஏழுனா தன்னுடன் கூட வேலை பார்க்கிற நண்பர்கள், தொழிலாளர்கள், உத்தியோகத்தில் உள்ளவர்களோடு வாக்குவாதங்கள், சண்டை சச்சரைகள், பிரச்சனைகள் வைத்து கொள்ளக்கூடாது. அப்ப அங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்கு. ஆறாம் இடம் கன்னிக்கு ஆறாம் இடத்துல பிரச்சனை இருக்கு. வேலை பார்க்குற இடம், நோயும் சரி. அதனால என்னாகும்? உடல் ஆரோக்கிய குறைபாடு, வயிறு சம்பந்தப்பட்ட உபத்திரம், ஃபுட் ஹேபிட், உணவு மூலியமாக அப்படிங்கன்னா அங்கே ஒரு கடன் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு, நோய் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? கவனமாக இருக்கணும். சரி, அடுத்தாப்புல ஏழாம் இடம் ஏற்கனவே பார்த்துட்டோம், மனைவி மக்களை பற்றி பார்த்துட்டோம். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், அங்கே ஒரு கருப்பு மார்க் இருக்கு. அப்போ கன்னிராசிக்கு எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். அந்த ஆயுள் ஸ்தானத்திற்கு 12ல சனி இருக்கிறனால ஆயுள் ஏழாம் பாவம் வலிமையானால் எட்டாம் பாவம் என்பது ஆயுள்ல சின்ன சின்ன சண்டை சச்சரவு பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல்கள் வகையில் கீழே விழுதல், அடிபடுதல், விபத்துக்களை சந்தித்தல், அப்ப ஒரு காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகையினால கவனமாக இருக்கணும்.